இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். நம்முடைய உபத்திரவம் எப்போ நீங்கும், நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு தானே இருக்கிறீங்க. கர்த்தருடைய வார்த்தை அழகாக சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் கடைசி பகுதியில், அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்குகிறது. அல்லேலூயா. நம்ம பட்ட பாடுகள் இந்த பூமியில நமக்கு பாடு உண்டு. நம்மளை நிறைய பேர் நிந்திப்பாங்க, கேவலமாக பேசுவாங்க, முன்ன போக விட்டு பின்னாடி எல்லாம் பண்ணுவாங்க. இது நமக்கு ஒரு உபத்திரவமாக காணப்படும். அது மாத்திரமில்லை, உலகத்திலையும் உபத்திரவம், வீட்டுக்குள்ளேயும் உபத்திரவம், எதுவும் பண்ண முடியாமல் அந்த உபத்திரவத்தை எப்போ நீங்கும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது சீக்கிரத்தில் அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இப்போ இங்கே படுற பாடெல்லாம் நித்திய கனமகிமை நமக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அங்கே நித்திய லோகத்தில் நம்ம போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடந்து அப்படியா அந்த கன மகிமையோடு நம்ம நடக்கப்படும் பொழுது கர்த்தர் நம்மளை பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருப்பார். சோர்ந்து போகாதீங்க.